மார்கழி மாதம்னாலே என்னென்ன சிறப்புகளுங்க? விடிய காலையில வரக்கூடிய பனியா இருக்கட்டும், குளிரா இருக்கட்டும், கலர் கலரான கோலங்களா இருக்கட்டும், பொங்கல், அக்கார வரிசல், திருப்பாவை, திருவெம்பாவைன்னு இந்த மாதத்துக்கு பல சிறப்புகள் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு chennai மேற்கு மாம்பலத்துல இருக்கக்கூடிய அயோத்தியா மண்டபத்துல ஒரு அற்புதமான நாம சங்கீர்த்தனம், இல்ல இல்ல nagarasankeerthanam நடந்துகிட்டே இருக்கு. இங்க கிட்டத்தட்ட நூத்தி எட்டு ஆண்டாளும் கிருஷ்ணர்களும் நமக்காக தேவலோகத்திலிருந்து இறங்கி வந்த மாதிரி அழகான ஒரு காட்சியா இருக்கு. வாங்க நம்மளும் bakthi மழையில நனையலாம்.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Rama Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
Hare Rama, Hare Krishna, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. இன்னைக்கு போகி பண்டிகை, மார்கழி மாதம் கடைசி நாள். nagarasankeerthanam வீதி பஜனை பிராச்சீனமாக அந்த காலத்திலேருந்தே பாகவதாலாம் எல்லாரும் பாடி பகவான் நாமத்தை சொல்லி நம்ம பகவான் பிரார்த்தனை பண்ணுறது வழக்கம். இன்னைக்கு அமோகமாக பகவான் நாம பிரச்சார மண்டலி கடலூர் கோபி பாகவதர் ஏற்பாடில் ஸ்ரீவாஞ்ச முரளிதர பாகவதர் கோஷ்டி இன்னைக்கு நூறு குழந்தைகளுக்கு மேலே ஆண்டாளாவும் இது ட்ரெஸ் பண்ணிட்டு கிருஷ்ணராகவும் ட்ரெஸ் பண்ணிட்டு நமக்கு பக்தியை நிலைநாட்டுறதுக்கு பெரிய இனிஷியேட்டிவ் இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. அப்படியே பகவான் நாமா ஒழிக்கும் போது எனக்கு பேசும்போது அப்படியே கையெல்லாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வருது. ஏன்னா அந்த பகவான் நாமாவோட மகத்துவம் அப்படி ரொம்ப ரொம்ப பெரிய இனிஷியேட்டிவ். இது வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் சேரணும். இன்றைக்கி எல்லார்ட்டையும் பைசா இருக்குது, காசு பணம் இருக்குது, நிம்மதி தான் இல்லை. அந்த நிம்மதி வந்து இந்த பகவான் நாமா கொடுக்கறது. அது வந்து சௌக்கியமாக எல்லாரும் பாடுற மாதிரி கச்சேரி வந்து எல்லாராலையும் ரசிக்க முடியாது. விஷயம் தெரிஞ்சவாத ரசிக்கலாம். பஜனை எல்லாரும் வாங்கி பாடலாம். இங்கே பின்னாடி பாருங்கோ எப்படி பஜனை எல்லாரும் வாங்கி பாடுறா. சின்ன குழந்தையிலேருந்து எண்பது எட்டுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் எல்லாரும் ரசித்து பாடுற பகவான் நாமா வந்து நம்ம நித்தியப்படி ஆத்திர சொல்லணும், நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நம்ம அடுத்த ஜென்ரேஷன் எடுத்துகிட்டு போகணும். அதுக்காக தான் இந்த இனிஷியேட்டிவ். ayodhyamandapam சுற்றி இன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் nagarasankeerthanam கோலாகலமாக நடக்கிறது. எல்லாரும் இதே மாதிரி பகவான் நாமா சொல்லிட்டு பகவானோட கிருபைக்கு பாத்திரமாகணும். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.
ரொம்ப அற்புதமான nagarasankeerthanam நூத்தி எட்டு ஆண்டாள் கிருஷ்ணரோட ரொம்ப அற்புதமா நடந்து முடிஞ்சிருக்கு. இங்க நிறைய பேர் bakthi பரவசத்துல வந்து நல்லா ரசிச்சு ஆஹ் மகிழ்ந்தாங்க. ஆஹ் அந்த வகையில இங்க நம்ம கூட ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தது? nagarasankeerthanam என்ஜாய் பண்ணீங்களா?
கண்டிப்பா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஸ்ரீவாஞ்சி முரளி பாகவதர்கிட்ட சம்பிரதாய பஜனை கற்றுன்னு இருக்கோம் எங்கள் பசங்க எல்லாரும். அவர் ஏற்பாடு பண்ணினது நாங்கள் ரொம்ப சந்தோஷம் கலந்துட்டது எல்லாரும்.
இவ்வளோ பேர் கலந்துனது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். பழைய காலத்து விஷயங்கள்லாம் பார்க்குற மாதிரி இருக்கு, மன நிறைவா இருக்கு.
ஆஹ் இங்க இத்தனை குழந்தைகள் நூத்தி எட்டு ஆண்டாள் கிருஷ்ணர் எல்லாருமே நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த நூத்தி எட்டு குழந்தைகள் பாக்குறப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது?
பிருந்தாவனத்துக்கு போன மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அதாவது எங்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியறது. இவ்வளோ பக்திமயமா எல்லாரும் இருக்கா, நியூ ஜெனரேஷன் வந்து இவ்வளோ பக்திமயமா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியறது.
இப்போ நூத்தி எட்டு குழந்தைகள் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆண்டாள் கிருஷ்ணரா, ஆஹ் அந்த குழந்தைகள்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆண்டாள் அந்த காலத்துல அந்த குழந்தைகளை ஒவ்வொருத்தரையா எழுப்பி அந்த விரதம் நடக்கிறதுக்காக கூட்டின்னு போற மாதிரி, இந்த மாதிரி பசங்க ஒவ்வொருத்தரா வந்து அழகா எல்லாம் ரொம்ப நல்லா அழகா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கே ஒரு Positive vibration.
ஆஹ் வணக்கம் மேம். இப்போ இங்க ஒரு அற்புதமான ஒரு நகர சங்கீர்த்தனம் நடந்தது இல்லையா? இந்த நகர சங்கீர்த்தனத்துல முக்கியமா ஆஹ் உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. உங்க பேரு, நீங்க எங்கேருந்து வரீங்க மேம்?
ராதேகிருஷ்ணா. நாங்கள் வெஸ்ட் மாம்பலத்தில் தான் இருக்கோம். இந்த மண்டலியில் நாங்களும் ஒரு மெம்பரு. இங்கே வந்து ஸ்ரீவாஞ்சிய முரளி பாகவதர் அவர் தான் வந்து இந்த குழந்தைகளெல்லாம் இந்த மாதிரி தயார் பண்ணி நாம் இது சம்பிரதாய பஜனையை சின்ன வயசுலேருந்து குழந்தைகளுக்கு ஆழமாக சொல்லி கொடுத்து ரொம்பவே அற்புதமாக கிளாஸ் எல்லாம் நடத்தி இந்த வருஷா வருஷம் இந்த மார்கழி மாதத்தில் முதல் தேதியிலேருந்து கடைசி வரைக்கும் முப்பது தேதி வரைக்கும் நகர சங்கீர்த்தனம் பண்ணி குழந்தைகளையும் அதில் ஈடுபாடு செய்து இந்த வருஷம் இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஆண்டாள் கிருஷ்ணர் வேஷம் போட்டு அவளுக்கு இந்த நம்மளோட கலாச்சாரம் என்னங்கிறத சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு மனசில் வரணுங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கோபி பாகவதரும் முரளிதர பாகவதரும் ரெண்டு பேரும் சேர்ந்துண்டு ராம சமாஜத்தோட சேர்ந்து இந்த ஃபங்க்ஷனை ரொம்பவே சிறப்பாக நடத்தியிருக்கா. இன்னைக்கு குழந்தைகள் எல்லாம் ரொம்பவும் உற்சாகமாக வந்து இதில் கலந்துட்டுருக்கா. இதுக்கு முக்கிய காரணம் பேரண்ட்ஸ் எல்லாமும் குழந்தைகள அதுக்கு ஈடுபாடு பண்ணி ஏற்படுத்தி கொடுத்துருக்கா. இந்த இந்த நகர சங்கீர்த்தனமாக இருக்கட்டும், இந்த சம்பிரதாய பஜனையாகட்டும், வழி வழியாக பல வருஷங்கள் கொஞ்சம் கூட குறையாம இன்னும் மேலே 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 நிறைய நடக்கணும்னு சுவாமிகிட்ட நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதை நடத்தி கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப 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 எங்களோட தாழ்மையான நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்பவே நல்லா இருக்குது இதை பார்க்குறதுக்கு. எல்லாருமே ரொம்ப ஈடுபாடாக ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட ஃபங்க்ஷனை பொருட்படுத்தாமல் இதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து காலை வேளையில் குழந்தையில தூங்குற குழந்தையில அழிச்சின்னு வந்து எல்லாம் நடத்தி கொடுத்துருக்கா. ரொம்பவே நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த சனாதன தர்மம் ரொம்பவே நல்லா சிறப்பாக இன்னும் மேலே மேலே வளரணும்னு சுவாமி கிட்ட வேண்டிக்கிறோம். ரொம்ப thanks.
இப்போ இந்த நகர சங்கீர்த்தனமா இருக்கட்டும், சம்பிரதாய பஜனையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த காலத்துல வந்து பாக்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு. இதெல்லாமே அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கொண்டு போகணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதை பத்தி ஒரு இரு வார்த்தைகள்.
ஆமாம், எங்களோட இப்போ முன்னாடி பேசினாங்க இல்லையா, அவங்க சொன்னது தான் எல்லாமே. அவங்க வந்து ரொம்ப வருஷமாக அவருக்கு கூட எங்கள் குருஜி கூட பாடியிருப்பாங்க. அவங்க அவங்கள மாதிரி நிறைய பேர் கற்றுன்னு இருக்கோம். நான் வந்து இப்போ தான் ஒரு ஒரு வருஷம் அது மாதிரி ஆறுது. பட் வந்து நம்ம குழந்தைகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இவர் கூப்பிடுற எல்லா இதுக்குமே வருவாள். இப்போது ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் நடந்த நகர சங்கீர்த்தனத்துக்கு டெய்லி நானும் வந்தேன். நாங்கள் விடிகாலத்தால் அஞ்சரைக்கு இவ ஆரம்பிப்பா. அஞ்சரைக்கு ஜாயின் பண்ண முடியலன்னா கூட ஒரு ஆறு மணிக்கு நடுவில் ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே சுற்றி வர இருக்கிற தெரு எல்லா பேரும் அதில் முன்னாடியே போட்டுடுவா. அண்டு இதில் என்னென்னா, குழந்தைகள் வந்து ரொம்ப ஆர்வமாக இவர்கிட்ட க கற்றுக்கிற குழந்தைகள் எல்லாருமே ஆர்வமாக கற்றுக்கிறா. எல்லோரும் இன்றைக்கி கார்த்தால எழுந்துட்டு மாம்பலம் மட்டும் இல்லாமல் பெருங்களத்தூர், திருமுல்லைவாயில், அம்பத்தூர், இன்னும் எங்கெல்லாம் காதில் விழுந்ததோ ஒரு வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பார்த்துட்டும் வந்தவாளும் நிறையா. இன்னும் ந- நிறைய குழந்தைகள் இந்த ஏரியாலேயே இருக்கா. எல்லாம் வந்து ஜாயின் பண்ணிட்டானாக்கா இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து அஹ், இந்த குலத்தை சேர்ந்தவா தான் பண்ணணும், அந்த குலத்தை சேர்ந்தவா தான் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். பகவன் நாமத்தில் வந்து நம்ம ஆழ்வார்கள் எல்லா இதுலேயுமே தான் இருக்கா இல்லையா? அத்தனை பேரோட பா பாடல்கள், ஆஹ் இவரோட அன்னமையா பாடல்கள். அவங்க மெதுவாக மெயினாக எடுத்துக்கிறது அஷ்டபதி, கீத கோவிந்தம் ஜெயதேவர்து. அதை தாண்டி நாராயண தீர்த்தர், மற்ற குரு மதுராச்சல ராமதாசர், அந்த மாதிரி எல்லா பாட்டும் குழந்தைகள் கற்றுக்க முடியும். இது இப்போது எல்லா இடத்துலையுமே நடக்கிறது. ஆஹ் பார்த்தா யூடியூப்பில் பார்த்தா அமெரிக்காவில் அங்கே இங்கே எல்லா இடத்துலையுமே நடக்கிறது. நம்ம ஊரில் விட்டுடாமல் எல்லாருமே பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி அத்தனை உற்சாகம் அந்த குழந்தைகளுக்கு. அதுங்கெல்லாம் இவ்வளோ கத்தி கத்தி பாடித்து ஆடித்து அதெல்லாம் பார்த்தா மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இது மேலே மேலே தொடரணும்.
ரொம்ப நன்றி. மார்கழி மாதத்தோட கடைசி நாளான இன்னைக்கு ஒரு அற்புதமான சம்பிரதாய பஜனையும் நகர சங்கீர்த்தனமும் பார்த்தோம். நூத்தி எட்டு ஆண்டாலும் கிருஷ்ணரும் நம்ம கூட வீதி உலா வந்தாங்க. அதை Dinamalar Anmeegam நேயர்கள் அனைவரும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே பக்திய இதே போல இன்னும் சிறப்பா அடுத்த வருஷம் ஆயிரத்தி எட்டு குழந்தைங்களோட பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கோபி பாகவதர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதே பக்தியோட நம்ம அனைவரும் இந்த வருஷத்தை ரொம்ப சிறப்பாகவே தொடங்கியிருக்கோம். சிறப்பாகவே இந்த வருஷமும் அமையட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Dinamalar Anmeegam சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.